மெயின் ரோட்டு மேல கமர்ஷியல் பில்டிங் கட்டுறதுக்கு இடம் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கான பக்காவான இடம் தாங்க இப்போ கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, இந்த பக்கம் இளையரசனேந்தல். இளையரசனேந்தல்ல தான் நம்ம நிற்கிறோம். ஸோ இளையரசனேந்தல் கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7.61 சென்ட், அதுவும் மெயின் ரோட்டு மேலே கொண்டு வந்திருக்கேன். ஸோ இந்த இடத்தோட முகப்பு மட்டுமே பார்த்தீங்கன்னா 41 அடி இருக்கு. ஸோ மெயின் ரோடு மட்டும் உங்களுக்கு கிடைக்கல, தெருவில் போகிற ஒரு 15 அடி பாதை, அந்த சைடு ஒரு 15 அடி பாதை, மொத்தமாக பார்த்தீங்கன்னா 3 பக்கமே பாதை இருக்கிற ஒரு தரமான இடம் தான். ஸோ கமர்ஷியல் பில்டிங் நீங்கள் கட்டணும் அப்படின்னா இந்த இடத்த வாங்குங்க. சரியான மெயின் ரோட்ல இருக்கிற வேல்யூபிளான இடம். அதே மாதிரி நீங்கள் சொந்தமாக நிலம் வாங்கணுமா, சொந்த நிலம் பேச்சை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல இடமெல்லாம் வரும், டக்கு டக்குன்னு நீங்கள் எடுத்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா 2-3 காம்ப்ளெக்ஸ் ஆல்ரெடி இருக்கு. நல்ல இடங்க. மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு உடனே இங்கே வந்துருங்க. ஸோ ஓனர்கிட்ட உட்காந்து பேசி நல்ல விலைக்கு நம்ம முடிச்சு கொடுக்கலாம். டேரெக்டாக வந்துருங்க, சீக்கிரமாக முடிச்சிடலாம்.